ஹலோ ஹலோ அண்ணா டீம் கேட்டு தெற்கு தெரு மாடு கயிறுவாங்கல்ல? ஓகே, மாடு கயிறுவாங்களா? எல்லாரும் ஓரமா வந்துருங்க, மாடு கயிறுவாங்க பாருங்க. ஹலோ, இங்கிட்டு ஓரமா வந்துருங்க. உங்க மாடு கயிறுவாங்களா? இப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. ஹலோ ஹலோ, மாடு கயிறுவாங்களா? Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொற்கிளைப்பட்டி எம் ராதாகிருஷ்ணன் என்ற அம்மாஜி நாட்டாமை நினைவாக எம்ஆர் பிரதர்சன் சார்பாக குளமங்கல பாச நினைவாக முல்லை நகர் ஈசாவின் மாயன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட ராக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு அன்பரசன் நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய கிழக்கு ஒன்றிய பொருளாளர் எம் ஆர் ராஜ்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பந்தய மாட்டின் ஜாம்பவான் அதிகரை வேங்கை சேர்ந்த நினைவாக மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுக்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டுக்கு ஜாம்பவ லட்சத்தினார் கோட்டை கணேசன் சொர்க்கிலிப்பட்டி செல்லையா நினைவட்டி பழைய அழகர் சரவண அரவிந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் இந்த மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டுக்காக பல சட்ட போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றி வாகை சூடிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவனரும் மாநில தலைவர் ராசிய ரத்னா அன்போப்பா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு உதயகுமார் எம் சேஃப்டி மேனேஜர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் இடையபட்டி பி கே எம் பதினெட்டு பட்டியல் அம்பலகாரத்தி மூர்த்தி சார்பாக பதினெட்டாம் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேவாஜி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி கோயில். அப்போ மாட்டு மேல தள்ளக்கூடாது, நம்பர் தள்ளக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவனரும் மாநில தலைவர் ஆசிரியர் ரத்னா டாக்டர் அன்போப்பா பி எல் ராஜசேகர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஆயிரத்தி ஒன்று பந்தயத்தினுடைய ஜாம லட்சத்தின் நாயகன் கோட்டையூர் கணேசன் செருக்கினிப்பட்டி செல்லையா நினைவாட்டி பழையூர் அழகர் சரவண அரவிந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப சித்தாக்கு நொண்டிச்சாமிகள் உள்ள வந்திருக்க. பதினெட்டு பள்ளியினுடைய அம்பலகார இடையப்பட்டி P K M P Murthy சார்பாக பதினெட்டாம் சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை உள்ள வந்திருக்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்காம மல்லி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு போவது ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடனேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
முன்னாடி இருக்கிறவங்க இந்த வானங்க ஓரமா மாடு தெரிய மாட்டேன். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
முன்னாடி இருக்கிறவங்க ஓரமா உட்கார்ந்து வந்துருங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டு வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
நம்பர் ஒன்று வாழ எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கிறாங்க, வெட்டியே சுட்டி எடுக்க கூடாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
கட்டுடமேனியா? இதனுடைய அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்ட இடையபட்டி பி கே எம் பதினெட்டு பட்டியினுடைய அம்பலகார பி மூர்த்தி சார்பாக பதினெட்டாம் குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்ட சித்தாக்கூர் நொண்டிச்சாமி தனது ஆயத்தப்படுத்திக் உள்ள வந்திருக்க பட்டியல் உள்ள வந்த வரக்கான சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு ஒதுக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா?
காளையினுடைய உரிமையாளர்களே மாட்டுமுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் காலை உற்சாக மாட்டம் காக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு அன்பரசன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப விரைந்து வாங்க. அப்ப பதினெட்டு.